வண்டி போகிறது அப்படிலாம் காமிங்க.
காமிச்சிட்டு தான் இருக்கேன். இப்ப நீங்க கோயில் பத்தி பேசலாம்.
அப்படியே போப்பா.
லைவ் போகுது. இன்னும் நம்பர்ஸ் வரல. மெம்பர்ஸ் வந்தப்பட்டு கோயில் பத்தி பேசுங்க, சரியா?
ராணி, இவனே பிடிச்சிக்குமா?
இவனை பிடிச்சிருக்கு. இங்க பாருங்க, வயித்துல பிடிச்சிருக்கேன்.
ஏன் என்னோட கையை பிடிக்கிறியா? இவனை பிடி.
ஏய் அர்ஜுன், அண்ணனோட வேடிக்கை பாரு. அண்ணன் நம்ம வேடிக்கை பாக்குறான் பாரு, போய் பாருங்க.
மின்னல் வர வெட்டிக்கிட்டு இருக்காங்க முன்னாடி. மேகம் வர மேகத்தை காமி.
இன்னும் யாரும் வரல.
மேகம் இந்த சுரண்டு இருக்கு, அதை எப்படி காமி. மேகம் ஏர்போர்ட் பக்கத்துல போகும்போது ரன்வே ரோடு அதெல்லாம் காமி.
காமிச்சிட்டு இன்னும் வரல. அப்பளே 4 நிமிஷம் கழிச்சு தானே வந்தாங்க. பார்த்தா 1 நிமிஷம். தண்ணிக்கு நாங்கடா போவேன்.
தண்ணி இல்லைப்பா.
ஊர்ல போய் குடிப்போம். ஊர்ல போய் குடிப்போம். ஊர்ல போய் வெயிட் பண்ணியிருந்தோம்னா அந்த 7 பேர் பார்த்ததோட சேட் பண்ணிருப்பாங்க.
நீ அப்பயே நான் என்னைய காமிக்காதுன்னு சொன்னேன்.
ஆ ஆஃப் பண்ணுட்டேன்.
பேக் கேமரா காமிச்சிருக்கலாம்ல.
தண்ணி வேணுமா? இறங்கி போய் குடிப்போமா? முத்தம் தண்ணி இங்க இல்லம்மா, வேற எங்கேயும் வச்சிருக்கீங்களா தண்ணி?
இல்ல.
அப்பயும் 4 நிமிஷம் கழிச்சு தானே வந்தாங்க, வருவாங்க.
என்னப்பா எப்பயுமா தண்ணி வேணுமா?
ஆ தண்ணி வேணும்.
இங்கே பஸ் ஸ்டாப்ல பாட்டுறேன். ஒரு வாட்டர் கூட வாங்க.
சரி என்னம்மா கடையில வாங்குவோமா? ம் அண்ணன் பாரு அழகா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். என் தம்பிக்காகமா தம்பி சேட்டை பண்றான். 2 நிமிஷம், இன்னும் யாரும் வரல. ஒருவேளை அப்பல ஃபேஸ் காமிச்சனால தான் வந்தாங்களா? ஆனா அப்பயே 4 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஒருத்தர் வந்திருக்காங்க. ஏர்போர்ட் வந்துருச்சா?
என்ன பேர் வேணாம்.
ஆ தண்ணி தம்பி கேட்டான்ல.
இந்த தோல் போய்ட்டு காட்டுவாங்க.
ஆ
வண்டியில் பாட முடியாது.
சரி, நான் வேலை பார்த்த கோயிலுக்கு போறதுக்கு எவ்வளோ நேரம் இருக்கு?
இந்த இன்னொரு 10, இன்னொரு 5 நிமிஷத்துக்குள்ளே போயிடும்.
12 பேர். 12 பேர் வந்திருக்காங்க.
இப்போ மேகம் எப்படி இருக்கு பார்த்தியா? மேகம் அப்படியே இந்த கருமேகம் அப்படியே சுரண்டு சுரண்டு வந்து நிற்கிது.
கோயில் வேலை ஃபுல்லா முடிஞ்சல? கம்பு இதெல்லாம் கெட்டி இருந்தது எடுத்துட்டீங்களா?
சாரை நான் கலட்டல.
சாரம் என்னங்க இப்ப நம்ம கோயிலுக்கு காமிச்சா சாரம் இதெல்லாம் தெரியும்ல.
ஆமாம் ஆமாம். அப்போ அந்த சாரை அது தெரிய செய்யும்.
சாரம் இல்லாம காமிச்சோம்னா முழு கோயில் தெரியுமே.
ஃப்ளைட்டு இப்போ தான் இறங்குது.
இறங்குதா ஃப்ளைட்டு?
இறங்கி இப்போ தான் உள்ளே போகுது ஃப்ளைட்டு.
போயிடுச்சா?
அந்த இப்போ உள்ள திருப்புறாங்க. கோயிலேருந்து பார்த்தோம்னா நல்லா தெரியும்.
சரி, கோயில்ல போய் காமிப்போம் எல்லாருக்கும்.
என்னப்பா
5 பேர் இருக்காங்க.
வெற்றி மரம் தண்ணி வேணுமாப்பா?
தம்பிங்களா என்ன பண்றீங்க?
அந்த அப்பா வாங்குறப்பா. அந்த பேக்கரில் நிப்பாட்டுறேன்.
தண்ணி வேணுமா? அர்ஜுன் வந்து சாமி பாட்டு பாடுமா? இந்த லைவ் போய்கிட்டு இருக்கு, பாடுங்க.
இப்போ பின்னல் பாரு எப்படி இருக்குது.
அப்பா பாட சொன்னாதான் பாடுவானா? பாடுங்க.
சரி அர்ஜுன் பாடுப்பா.
எல்லாரும் உன்னை பார்த்துட்டு இருக்காங்க, பாடுங்க.
ஓடி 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 தேங்க ஜோடி நாடி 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 எங்க எங்க போய் பாடி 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 நானு போன பாருங்க கோடி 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 அங்கிருந்து தோடிய மாமா மேய்ச்சி வாய மாமா மேய்ச்சி வாய
தனி பாட்டில் வாங்கிட்டு வந்துறியா?
தம்பி பாடிக்கிட்டு இருக்கான்.
மாமா மேய்ச்சி வாய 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 மாமா மேய்ச்சி வாய.
என்னைக்குப்பா? யாரு வரும் இன்னொரு
2 பேர் லைவ்ல இருக்காங்க. சரி இந்தாங்க, நீங்க கோயில் டீட்டெயில் சொல்லிக்கிட்டு இருங்க.
ஆமா டாடி
2 பேர் இருக்காங்க லைவ்ல.
அப்பா
வீடியோ வந்து பேக் கேமரா காமிங்கல்ல.
கோயில் டீட்டெயில் தம்பி பாடிட்டு இருந்தான்ல.
இப்போ வேலை பார்க்குற கோயிலுக்கு போய்க்கிட்டு இருக்கோம். வேலை அன்றைக்கி நம்ம முடிஞ்சிச்சு, காலையில் முடிஞ்சிச்சு. எல்லோரும் வேலை பார்த்து காலையில் கிளம்பிட்டாங்க. இப்போ வேலை பார்த்த கோவிலுக்கு இப்போ ஜாமான்கள் எடுக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் மதுரை ஏர்போர்ட்டு பின்புறம் தான் அது. மழை வர மேகமாக இருக்குது. அன்னைக்கு வெயில் சரியான வெயில். இன்னைக்கு சரியான வெயில். பகல் ஃபுல்லாக நல்லா வெயில் பயங்கரமாக இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தா இப்போ சாயங்காலம் ஆகணும்னா மேகம் ஒரு மாதிரி சுரண்டு வந்து நிற்கிது. ஏர்போர்ட்டாக சுத்தமாக தெரியல பாருங்க.
எங்களுக்கு இந்த லைவ் வீடியோலாம் போட்டு பழக்கம் இல்லை. இப்போ தான் மொத மொத போடுறோம். அதனால் அது எப்படி போடுறதுன்னு தெரியலை. புதுசாக போடுவோன்னு போட்டு பார்க்கும்போது தான் வேலை கோவிலுக்கு போனதுக்கப்புறம் போடலாம்னு பார்த்தா என் மனைவி அவசரப்பட்டு இங்கேயே போட்டாங்க. இப்போ வந்து என் மகன் சின்ன பையனை கூப்பிட்டு வந்திருந்தேன். அவன் இது தண்ணி தேவைப்படுது, தண்ணி தண்ணின்னேன். அதனால் வாட்டர் can வாங்க போயிருக்காங்க. உள்ள வண்டி மேலே ஏறிடுங்க.
அப்பா பாய், நீங்க போயிட்டு வாங்க.
ஹைவே ரோடு மின்னல் வர பயங்கரமாக வெட்டிக்கிட்டு இருக்கு. என்னது என்ன
அவனுக்கு வேற ஓகே வேணுமா?
போயிட்டு சீக்கிரம் வாங்க.
ஆ இரு,
பாருங்க, இந்த ஹைவே ரோடில் எப்படி இந்த வண்டிக்காரர் எப்படி ஏறிக்கிருக்காருன்னு. இப்படி மேலே ஏறி தான் விபத்துக்கள் ஆறுது. அங்கே இங்கே காரு வந்துக்கிட்டு இருக்கு. கார் வந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டுக்கு மேலே ஏறி போய்க்கிருக்காரு. இப்படி தான் ஃபோர்வே ட்ராக்கில் அதிகமான விபத்துகள் நடக்கிறது. இந்த பக்கம் ஆவியூர் இந்த சைடு வந்து மழை பெய்யும் போல், மின்னல் பயங்கரமாக தெரியுது. இந்த ரோட்டில் நேராக போனோமா திருமங்கலம் அருப்புக்கோட்டை அருப்புக்கோட்டை ரோடு வந்து லெஃப்டில் போனால் அருப்புக்கோட்டை, ரைட்டில் போனால் திருமங்கலம், ராஜபாளையம், திருநெல்வேலி அந்த ரோடு வந்துடும். டவேரா ஒன்று வருது. இந்த வண்டி இங்கே நிப்பாட்ட தான் பார்க்குறாங்க.
போலாம்.
மதுரை ஏர்போர்ட்டுக்கு மேலே மேகம் கருங்கம்னு நிற்கிது.
இருக்காங்களா?
இப்போ நீங்கள் பார்க்குறது மதுரை ஏர்போர்ட்டு பின்புறம் தான் அது.
ம், போலாம். சரி போங்க போங்க. நம்ம அங்கே போய் கண்டினியூ பண்ணிக்கலாம்.
டோர் நல்லா அடை.
இன்னும் அடைக்கல சரியா.
அதான் சொல்கிறேன், நல்லா அடண்டு.
அர்ஜுன் கையிடுங்க.
இன்னும் ஒழுங்கா அடைக்கல. லாக் எடுத்துட. ஓகே, மொபைல் எப்படி?
சரி போங்க, நான் காமிக்கிறேன் எல்லாரும்.
அநேகமா இந்த ரெண்டு பேர் நமக்கு தெரிஞ்சவங்களா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அதான் போகாம இருக்காங்க. ஒருத்தர் தான் இருக்காங்க இப்ப.
அது 3 பேர் வராங்க. அப்புறம் ஒரு ஆள் வராங்க.
ம். சரி, போய் கோயில் கிட்ட காமிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். பப்ளிக் தானே. ஜீரோ போயிட்டாங்க எல்லாரும்.
ம். அது ஒரு ஆள் ரொம்ப.